ஒரு நாளைக்குங்க குடமிளகாய் வாங்கிட்டு வந்துட்டு ஒரு தாட்டி இந்த மாதிரி கிரேவி செஞ்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது சப்பாத்திக்கு. அப்படியே மணக்க மணக்க சுட சுட பார்த்தீங்கன்னா குடமிளகா கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, பரோட்டாக்குங்க, இட்லி தோசைக்குங்க கூட வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
இந்த கிரேவி வச்சு பாருங்கள்,
கிரேவி கொஞ்சம் கட் பண்ண வெங்காயம்.
கொஞ்சம் வெங்காயம் ஆமாம்.
எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு சப்பாத்திக்கு ஒரு சூப்பரான சைடிஷ் தான் சமைக்க போகிறோம். அது என்னென்னா குடமிளகாய் வச்சு தாங்க பண்ண போகிறோம். நம்ம வந்து குடமிளகாய் வந்து அடிக்கொருக்கா நம்ம சமையலில் சேர்த்த மாட்டாங்க. நீங்கள் சப்பாத்தி சுடுவோன்னு நினச்சிங்கன்னா குடமிளகாய் கண்ணில் பார்த்தா வாங்கிட்டு வந்துருங்க. இந்த கிரேவி வச்சு சப்பாத்தியோட சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது.
ம் ம் சமைச்சிடலாமா?
சமைச்சிடலாங்களா?
இதான்
சமைச்சிடலாங்க. இப்போ இந்த கிரேவிக்கு வேணுங்கிற பொருளெல்லாம் எடுத்து வச்சாச்சுங்க. என்னென்னு பார்த்துட்டு குடமிளகாய் கட் பண்ணி எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு வந்துங்க கொஞ்சம் பட்டை, 3 ஏலக்காய், 3 கிராம்பு எடுத்திருக்கேன். ஒரு 10 பல் பூண்டு பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். கொஞ்சம் இஞ்சியும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு, முழு முந்திரி வந்து ஒரு 10 முந்திரி வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. ஒரு 5 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிற பொடி பொடியாக, 3 பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. 1.5 ஸ்பூன் மல்லித்தூளுங்க, அரை ஸ்பூன் மஞ்சத்தூளுங்க, 1 ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூளுங்க. மீடியம் சைஸ் குடமிளகா 2ங்க. இப்போ வந்து குடமிளகாயை கழுவி நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த முந்திரி வந்து அரைச்சிட்டு வந்துடலாங்க.
தண்ணியோட இல்லையா?
ஆமாங்க ஆமாம். குடமிளகாய் வந்து இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ கிரேவி தாளிக்க ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாங்க தேவையான அளவுக்கு. கடலெண்ணெய்ங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. அடுத்து இஞ்சி சேர்த்துக்கலாம். கூடவே பூண்டு சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு ரெண்டையும் நல்லா செவக்க வதக்கி எடுத்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு வந்து உங்களுக்கு அப்படியே கடிச்சு சாப்பிட விருப்பம் இல்லை, பிடிக்காது அப்படின்னா நீங்கள் பேஸ்ட்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாங்க. இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டுங்க. பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி சேர்த்துக்கலாம். அடுத்தது இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்கலாங்க. தக்காளியெல்லாம் நல்லா மசிகிற வரைக்கும். தக்காளி நல்லா மசிய வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிற பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். மல்லித்தூளுங்க, மிளகாத்தூள், மஞ்சத்தூளுங்க. இதெல்லாம் நல்லா பச்சை வாசனை மட்டும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பொடியெல்லாம் போட்டு பச்சை வாசனை மட்டும் நல்லா வதக்கியாச்சுங்க. எண்ணெயெல்லாம் பிரிய ஆரம்பிக்குதுங்க. இந்த சமயத்தில் வந்து நம்ம ஊற வச்சு அரைச்ச முந்திரியை சேர்த்துக்கலாங்க. இதையுமே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கலாம். இப்போ கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ கொதிக்க கொதிக்க கெட்டியாயிருங்க. நம்ம பெரிய டம்ளர் வந்து ஒரு டம்ளர் தண்ணி மொத்தமாக சேர்த்துருக்குங்க.
பாருங்க, கிரேவி நல்லா திக்காயிடுச்சு, பச்சை வாசனை எல்லாம் போய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சமயத்தில் நம்ம கிரேவி இறக்கி வச்சு போட்டு அடுத்து வந்து குடமிளகாய் வந்து வதக்கி உள்ளே சேர்க்க போகிறோம். இன்னொரு வடைச்சட்டி வச்சு குடமிளகாயை தனியாக தாளிச்சுட்டு வதக்கி கொட்டிக்கலாங்க. எதுக்காகனா நம்ம இந்த மாதிரி குடமிளகாயை வதக்கி ஃபஸ்ட்டே கொட்டினோம்னா குடமிளகாய் வந்து வெந்து ரொம்ப நல்லா இருக்காது. இந்த மாதிரி கடைசியாக நம்ம தாளிச்சு கொட்டையில் வந்து குடமிளகாயோட டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதுக்காகத்தான் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகங்க. 2 பச்சை மிளகா ரெண்டாக கீறி வச்சுருக்கிறேன். இப்போ குடமிளகாய் சேர்த்துக்கலாங்க. இப்போ குடமிளகாய் போட்டு ரொம்ப வதக்கக்கூடாதுங்க, பாதி அளவுக்கு மட்டும்தான் வதக்கணும். நம்ம ஃப்ரைட் ரைஸ்ல எல்லாம் சாப்பிட்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரிங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சுங்க. பாருங்க, குடமிளகாய் கலர் மாற ஆரம்பிக்குது. இந்த சமயத்தில் எடுத்து நம்ம அந்த கிரேவிக்குள்ளே சேர்த்துக்கலாங்க. நம்ம வதக்கின குடமிளகாயுமே அந்த மசாலா கொட்டிங்க ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. அப்போ வந்து அந்த மிளகாயோட டேஸ்ட் எல்லாம் அந்த கிரேவிலையும் படாதுக்காக. பாருங்க எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இந்த குடமிளகா வந்து ரொம்ப வேகக்கூடாதுங்க, ஒரு 2 நிமிஷம் மட்டும் இருக்கட்டும்.
அப்படியே கடிச்சு வர மாதிரி இருக்கணும். எங்க இதா?
ஆமாங்க ஆமாம், நம்ம இந்த ஃப்ரைட் ரைஸ்ல எல்லாம் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி.
ம் ம்.
இப்போ குடமிளகா சேர்த்து ஒரு 3 நிமிஷம் அப்படியே தீ கம்மியாக வச்சுருந்தேனுங்க. இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கிரேவி நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்துங்க மல்லித்தழை தூவி இறக்கி வச்சிடலாங்க. இப்போ குடமிளகா வந்துங்க ரொம்ப வேகலைங்க, அப்படியே சாப்பிடையில லைட்டாக வந்து அந்த குடமிளகாயோட டேஸ்ட்டு தெரிகிற அளவுக்கு நான் சேர்த்திருக்கேங்க.
அப்படியே கடிச்சு வர மாதிரி இருக்குது.
ஆமாங்க, உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் வேக விட்டுக்குங்க.
ம்
இப்படி சாப்பிட்டிங்கன்னா சப்பாத்தியோட சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்குங்க. லாஸ்ட்டாக மல்லித்தழை தூவி இறக்கிடலாங்க. இப்போ சூப்பராங்க சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு சப்பாத்திக்கு ஏற்ற குடமிளகா கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இறக்கி வச்சு சுட சுட சாப்பிட்றலாங்களா மாமா?
ம். சாப்பிட்றலாம் சாப்பிட்றலாம் போய்தா.
ஆ சாப்பிட்றலாங்க மாமா. இப்போ கிரேவி வருங்க, ஆற ஆற கெட்டி ஆயிடுச்சு. சூப்பராக சப்பாத்தி ரெடிங்க. குடமிளகா கிரேவி ரெடி.
பாருங்க எப்படி கிரேவி எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்த்தே சாப்பிடணும் போல இருக்குது. எங்க இதா?
ஆமாங்க மாமா.
ம். அப்படியே நான் ஃபஸ்ட்டு இந்த மிளகாய் சாப்பிட்டு பார்க்குறேன். ரொம்ப அருமையாக இருக்குது இதா.
ஆ ஆ
அந்த மசாலா கூட சேர்ந்து மிளகாயே அப்படியே கடிச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமை.
ஆ ஆ
நான் எப்பவுமே சப்பாத்தி சாப்பிட்டோம்னா இந்த வெங்காயம் கொஞ்சம் வச்சுக்கணுங்க. இந்த கட் பண்ண வெங்காயம் வந்து கொஞ்சம் வச்சுக்குவேன். அது வச்சு சாப்பிட்றது எனக்கு அந்த சப்பாத்தி சாப்பிட்றதுக்கு திருப்தி. இப்போ வந்து சப்பாத்தி கொஞ்சம் பிச்சு இந்த கிரேவி வச்சு பாருங்க.
கிரேவி கொஞ்சம் கட் பண்ண வெங்காயம்.
கொஞ்சம் வெங்காயம். ஆமாம், இந்த பட்டாசு சொல்லுவாங்கல்ல, ஆமாம், அது மாதிரி இருக்குது.
பட்டாசா இருக்குதா?
இதான் ரொம்ப சூப்பராக இருக்குது.
ம்.
அந்த சப்பாத்தி கூட இந்த மிளகாய் வச்சு கடிச்சு சாப்பிட்றப்போ
ம்.
அப்படியே முறுக்கு முறுக்குன்னு ரொம்ப அருமை.
ம்.
நீங்கள் கண்டிப்பாக அந்த கிரேவி சமைச்சு சாப்பிட்டு பாருங்க, அப்பதான் அந்த டேஸ்ட் எப்படின்னு தெரியும்.
ம்.
சூப்பர். இதுதான் உங்களுக்கு வந்து இந்த இவ்வளோ நீளமாக மிளகாய் பிடிக்கலன்னா ரெண்டாவது கட் பண்ணி போட்டுக்கலாம் இல்லையா?
பொடி சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஆமாம், ஏன்னா இந்த மாதிரி சாப்பிடையில நல்லா அந்த ஒரு பீஸுக்கு ஒரு இது வச்சு சாப்பிட்ற மாதிரி நல்லா இருக்கும்.
ம், ஆமாம், குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்குங்க ஐயா.
ம்.
இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மகிட்ட வந்துங்க முதியார் கூந்தல் ஹெர்பல் ஹேர் ஆயில் இருக்குது. நம்ம ஹேர் ஆயில் வாங்கி நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்து நல்லா இருக்குன்னு ரெசிபி சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் தரேங்க, அதுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. தேங்க்யூங்க. கவிதா நீ?
இந்த வர்றோம் மாமா, வர்றோம் மாமா. இந்த முறுக்கு முறுக்குல.
ம்.